மத்திய அரசின் மீது குற்றம் சுட்டும் நிதியமைச்சர் மாநிலத்தின் சொந்த வருவாய் இருபத்தி ஆறாயிரம் கோடி குறைந்தவை பற்றி எந்த விளக்கமும் அவையில் தெரிவிக்கவில்லை வரவு செலவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி செலவிடப்படும் என்று கணித்த நிலையில் திருத்திய மதிப்பீட்டில் இதுவரை 51.442 ரெண்டு கோடியாக அதாவது சுமார் பதினஞ்சாயிரம் கோடி குறைந்துள்ளதற்கு நிதி அமைச்சர் எந்த காரணத்தையும் கொண்டு விளக்கவில்லை நிதி பற்றாக்குறை இருபத்தி நாலு இல் 96.000 கோடி என்று கணித்த நிலையில் இந்த கணக்கின்படி அது ஒரு கோடியாக அதாவது ஐயாயிரம் கோடி அதிகரித்துள்ளது ரெண்டாயிரத்தி ஆண்டு ஒரு கோடியாக நிதி பற்றாக்குறை இருக்கும் என்று கணிக்கப்பட்ட நிலையில் திருத்திய மதிப்பீட்டில் இது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடியாக உயர்ந்துள்ளது அதாவது நிதி பற்றாக்குறை சுமார் பதினாறாயிரம் கோடி அதிகரித்துள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இடைக்கால பட்ஜெட்டில் நிதி பற்றாக்குறை ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியாக இருக்கும் என்று குறிப்பிட்ட நிலையில் திருத்திய மதிப்பீட்டில் கண்டிப்பாக இது உயரும் இந்த ரெண்டாயிரம் கோடி பற்றாக்குறைக்கு திருத்தி இருக்கு இவ்வாறு நிதி பற்றாக்குறை அதிகரித்துக் கொண்டே சென்றால் அதை ஈடு செய்ய மக்கள் மீது வரிச்சுமை மற்றும் கடன் வாங்கும் அளவு கூடும் இது மாநில வளர்ச்சிக்கு உகந்ததல்ல திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவுடன் திரு ரகுராமன் ராஜன் ரகுராமன் ராஜன் அவர்கள் தலைமையில் நிதி மேலாண்மை குழு அமைத்து மாநில நிதிநிலை சீர் செய்யப்படும் என்று சொன்னாங்க இந்த நிபுணர் குழு அமைத்த பிறகுதான் அதிக கடன் வாங்கி இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஆனால் இன்றைய நிதி நிலைமையோ மாநிலத்தின் கடன் உயர்ந்தும் மக்கள் மீது வரி சுமை மற்றும் கடன் சுமை அதிகரித்துள்ள தவிர வேறு ஒன்றும் இந்த அரசில் சாதனை எதுவும் இல்லை எனவேதான் திரு ஸ்டாலின் இன்றைக்கு நாம் குறிப்பிடுது பொம்மை முதலமைச்சர் நிதி நிர்வாக திறனற்ற அரசு என்று குற்றம் சாட்டுகிறது இன்றைய மாநில நிதிநிலை அறிக்கையிலும் வேளாண் துறை நிதிநிலை அறிக்கையும் ஏறத்தால் சுமார் ஐந்து மணி நேரம் இரண்டு அமைச்சர்களும் தவிர வரவு செலவு திட்டம் பற்றி உருப்படியாக எதுவும் இல்லை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்த அரசு என்ன பணிகளை செய்தார்களோ அதை வரிசைப்பட்டு அடுக்கி வார்த்தைகளுக்கு அழகு கூட்டி சாதனை என்ற பெயரில் படித்தார்களே தவிர வேறு ஒன்றும் இல்லை வேளாண் பட்ஜெட் என்று விவசாயிகளை ஏமாற்றிட்டு ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்காங்க இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா பல துறைகள் அடங்கி வேளாண் பட்ஜெட் இதுல பால்வளத்துறை மீன்வளத்துறை உணவுத்துறை கூட்டுறவுத்துறை உள்ளாட்சியில் கிராமப்புற சாலைகள் கால்நடைத்துறை இப்படி பல துறைகளுக்கு ஏற்கனவே ஒவ்வொரு துறைக்கும் ஒரு மானியம் ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க அந்த அமைச்சர் அப்பப்ப மானிக் கோரிக்கை வருகின்ற பொழுது கருத்தை சொல்வார் இதையெல்லாம் உள்ளடக்கி தான் வேளாண்மை துறை வேளாண்மை துறை என்பது ஒரு தனித்துறையாக இருக்க வேண்டும் அதுல நீர்வளத்துறையும் சேர்த்துக்கிட்டாங்க விவசாயிகளை ஏமாற்றுகின்ற ஒரு பட்ஜெட் தான் வேளாண் பட்ஜெட் என்பது இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் அது மொத்தத்தில் விடியா திமுகவின் நிதிநிலை அறிக்கை அத்திப்பழம் வெளியே அழகாக இருக்கும் அத்திப்பழம் வெளியே அழகாக இருக்கும் பார்த்தால் உள்ளே சொத்தையாக இருக்கும் என்பதற்கு உதாரணமாக இந்த நிதிநிலை அறிக்கையில் உள்ளன என்ன இருக்கு இதெல்லாம் சட்டமன்றத்தில் பேசலாம் இருந்தேன் நீங்க போய் கேட்டுட்டீங்க இது ஒன்று ஒரு அறிவிப்பை செஞ்சாங்க வெளியிட்டாங்க ஒரு பங்கு அறிவிப்புகள் தான் நிறைவேற்றிருக்கிறாங்க எஞ்சி அறிவிப்புகள் நிறைவேற்றப்படல இதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நான் அடிக்கடி குறிப்பிட்டேன் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக சட்டமன்றத்தில் தெரிவித்தேன் அதுக்கு பதிலே இல்லை ஆனால் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் பெரும்பாலானோர் தொண்ணூத்தி அஞ்சு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்றாங்க அத்தனையும் போய் நீங்க கேட்ட மாதிரி சட்டமன்றத்தில் ஒரு வருடத்திற்கு நூறு நாட்கள் சட்டமன்ற நிகழ்ச்சி நடைபெறும் என்று சொன்னாங்க ஆனால் மொத்தமே ஒரு நூத்தி நாற்பது நாள் தான் இருக்குன்னு நான் கருதுறேன் இவ்வளவுதான் அஞ்சு வருஷத்துலையும் சேர்த்தி இந்த அரசாங்கம் இந்த சட்டமன்ற நிகழ்ச்சி நடத்தி இருக்கு

அந்த கறிக்கோழி வளர்க்கின்ற அந்த விவசாயிகளுக்கு எந்த உதவியும் செய்யல எந்த நடவடிக்கை எடுக்கல இன்றைக்கு அந்த கறிக்கோழி கொள்முதல் செய்கின்ற அந்த நிறுவனத்திற்கு தான் இவர்கள் உதவியாக இருக்காங்க இதுல பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் இந்த கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க அவரெல்லாம் போராட்டம் நடத்தி அந்த போராட்ட நடத்துக்கெல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க இப்பதான் ஜாமீன் வந்திருக்கிறாங்க அதெல்லாம் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இது அவருடைய வாழ்வாதாரம் இந்த கறிக்கோழி வளர்த்தி தான் குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தில் இன்றைக்கு அதனுடைய கறிக்கோழி வளர்க்கின்ற பொழுது அதனுடைய செலவு அதிகரித்து விட்டது அது புள்ளிவரமாக கொடுக்குறாங்க அதற்கு உண்டான தொகையை அதிகரித்து தான் கேட்குறாங்க அதை கூட இந்த அரசு சரியான முறையிலே அந்த நிறுவனத்தை அணுகி அந்த கறிக்கோழி வளர்க்கின்ற அணுகி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமமான உறவை ஒரு சுமமான ஏற்பாட்டை செய்திருக்கணும் ஆனால் அதெல்லாம் அரச பத்தி கவலையே கிடையாது எவ்வளவு போராட்டம் பண்ணாலும் அதை பத்தி கவலைப்படுறதில்ல விவசாயிகள் பற்றி இல்ல பொதுமக்கள் ஒட்டுமொத்த மக்களையே பத்தி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அதாவது நான் பேசும்போது வராது லிங்க் கொடுக்க மாட்டாங்க அது லிங்க் வரும் நான் என்ன கேள்வி கேட்டேன்னு அதை அதுக்கு உண்டான பதில் சரியா தவறா என்று மக்கள் புரிந்து கொள்ள முடியும் பலமுறை சட்டமன்றத்தில் பேசிட்டோம் நீதிமன்றம் வரைக்கும் போனோம் அங்கேயும் வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது இன்னும் அதுக்கு முழு தீர்ப்பு கிடைக்கல அதனால இதுக்கெல்லாம் விரைவாக வெடிவு காலம் வரும் இந்த கூட்டத்தொடரோட இன்னும் இன்னைக்கு அலுவலகம் நடக்குது இன்னும் எத்தனை நாள் நடக்குன்னு தீர்மானிப்பாங்க அந்த நாட்களோட இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறோம் வலுவான வலிமையான கூட்டணி அமைச்சிருக்கிறோம் எங்கள் கூட்டணி நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று அஇஅதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம்